Hi, good morning, welcome to my channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் வேஸ்ட்டான பொருளை வச்சு தான் நான் ஒரு உரம் வந்து ரெடி பண்ண போகிறேன். எப்பெல்லாம் இந்த மாதிரி பழங்கள் வேஸ்ட் ஆகுதோ அதை வந்து நான் தூக்கி போட மாட்டேன், செடிக்கு உரமாக மாற்றிடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு நாலு வாழைப்பழம் ரொம்ப பழுத்துட்டு இருந்தது, அதை வச்சு தான் நான் ரெடி பண்ணுறேன். இதை பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. தோலோடையே சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம வாழைப்பழத்தை நிறைய மெத்தடில் நம்ம கொடுத்துருப்போம், இந்த மெத்தட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி வெல்லமும் அப்புறம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியில் தனியாக கலந்து கூட கட்டி இல்லாமல் இதில் சேர்த்துக்கலாம், இல்லை இப்படி கூட பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து வாழைப்பழத்து கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்க போகிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கரைசல் நல்லாயிருக்கும். நல்லா அதை மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதில் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் பக்கெட்டு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மிக்ஸ் பண்ணதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அது கூட நம்ம இன்னும் மூணு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அதுவும் வந்து நம்ம கிச்சனில் தினமும் வேஸ்ட் ஆகிற பொருள் தான், வேஸ்ட் ஆகிற ஒன்று தான். அதையும் நம்ம வந்து நல்லா ரெண்டு மூணு நாள் வெளியில் வச்சு இதில் சேர்த்துக்க போகிறோம். முதல்ல நான் இதில் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் புளிக்க வச்ச மோர் எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா மேலே வெண்ணெய்லாம் வரும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணி மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வெளியில் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அரிசி கழுவுன தண்ணி, அதுவும் ரெண்டு நாள் ஆனது. நம்ம பழையதை சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்றும் சேர்க்க போகிறோம். இது வந்து சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, இதுவுமே ரெண்டு நாள் ஆனது தான். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டருக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் நான் தண்ணி சேர்க்கலை. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கிச்சனில் கூட ஒரு வச்சுக்கலாம் மூடி போட்டுட்டு. ஆனால் இது பார்த்திங்கன்னா டெய்லியும் ரெண்டு டைம் வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து வைக்கணும். காலையில் ஒரு டைம் கலந்து விடுங்க, ஈவினிங் ஒரு டைம் கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா நொதிக்கும் சீக்கிரமாக. நல்லா பர்மனெண்ட் ஆனால் தான் அது வந்து நம்ம செடிகளுக்கு ரொம்பவே சத்துள்ள உரமாக மாறும். இது வந்து வெல்லம் சேர்க்கறதுனால சீக்கிரமாக நொதிச்சு வந்துடும். நீங்கள் ரெண்டாவது நாள் பார்க்கும்போதே சூப்பராக பொங்கி அப்படியே நொதிச்சு போயிருக்கும்.
எவ்வளோக்கு எவ்வளோ பர்மனெண்ட் ஆகுதோ அவ்வளோ நல்லது இதுக்கு. நம்ம வந்து இதை மூடி போட்டு வச்சுடுவோம். மூடி போட்டு வச்சுட்டு நான் ஏழு நாளுக்கு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். தினமும் கலந்து விடணும், மறக்காமல் கலந்து வைங்க. கரெக்டாக ஏழு நாளுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது, நிழல்ல தான் வைக்கணும். நான் வந்து ஏழு நாள் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா நொதிச்சு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது நம்மளோட உரம். அப்படியே மேலே தண்ணியாக நிற்கிது பாருங்கள். நம்ம போட்ட வாழைப்பழம், வெல்லம் எல்லாமே நல்லா நொதிச்சு வந்திருக்கு. நிறைய நுண்ணுயிர்கள், கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து இதில் இருக்கும். இதை வந்து நம்ம டைல்யூட் பண்ணி வீட்டில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் கொடுக்கணும். என் இந்த செடிக்கு தான் கொடுக்கணுன்றது இல்லை, எல்லா செடிக்கும் கொடுக்கலாம். இது கொடுத்து பாருங்கள், ரெண்டு வாரத்துலேயே ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோ செழிப்பாக வளரும் உங்கள் செடி. இதுக்கு வந்து அப்படியே கரெக்டாக நம்ம இவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணணும்னு நல்லா அளவு கிடையாது. நான் வந்து இது ஒரு பங்கு எடுத்தேன்னா அது கூட ஒரு அஞ்சாறு மடங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அது பார்த்து நீங்கள் கலந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இயற்கையாக இந்த மாதிரி உரம் ரெடி பண்ணுறது வந்து நீங்கள் அதிகமாக கொடுத்தா கூட செடிக்கு பாதிப்பெல்லாம் எதுவும் வராது. அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு லிக்விடாக இருந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடி மண் காஞ்சிருக்கிற டைமில் கொடுங்க, நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நான் வந்து என்னோடய மல்லி செடி, ரோஜா செடி எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். இப்போ பூக்கிற செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா நிறைய பூக்கள் கிடைக்கும். காய் செடிங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக பெரிய பெரிய இலையாக வளரும். அதே மாதிரி நிறைய காய்கள் கொடுக்கும். பாருங்கள், என் ரோஸ் செடியில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு. நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லா செடிக்கும் இந்த மாதிரி கொடுங்க. மாதத்துக்கு ஒரு டைமாவது கொடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் பழம் வேஸ்ட் ஆகிற டைம்லெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு உரமாக மாற்றி கொடுத்துருங்க, தூக்கி கீழே போடாதீங்க. நான் வந்து இப்படி தான் கொடுக்குறேன். இப்போ வந்து என்னுடைய பாரிதா பாரிஜாதம் பூச்செடிக்கு கொடுக்குறேன். நிறைய பூக்கள் கொடுக்கும். நம்ம வாழைப்பழத்தை வாழைப்பழ தோலை வச்சு நிறைய உரங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம் இல்லையா, நிறைய பூக்கள் கொடுக்குறதுக்கு. அதே மாதிரி தான் இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. செடி வளர்ச்சிக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அதனால்.